சங்க சாசன நாள் அன்றே ஆளுநரின் அதிகாரப்பூர்வ நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆளுநர் அவர்களையும் மாவட்ட முதல் பெண்மணி அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் மேகநாதன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சங்கத்தின் செயலாளர் ரொட்டேரியன் சி அரவிந்த் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ஏஜி அட்மின் ரொட்டேரியன் தரணிவாசன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். ஏஜி ரொட்டேரியன் குமரன் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ரொட்டேரியன் மிஸ்ஸஸ் அருளரசி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ஜிஜிஆர் ரொட்டேரியன் பத்ரிநாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். District secretary Rotarian P T L Shankar அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் கதாநாயகி மாவட்டத்தின் முதல் பெண்மணி ரொட்டேரியன் சாந்தி ராஜன் பாபு அவர்களையும் அவருடன் சங்கத்தை இன்று ஆய்வு செய்து மதிப்பினிட வந்திருக்கக்கூடிய ரொட்டேரியன் ரோட்டரியினுடைய டிக்ஷனரி ரொட்டேரியன் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ராஜராஜன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ராஜன் பாபு அவர்களை. சங்கத்தின் செயலாளர் ரொட்டேரியன் அரவிந்த் அவர்கள் இச்சங்க தலைவர் ரொட்டேரியன் மேகநாதன் அவர்களுக்கு இப்போது காலர் அணிவிக்கிறார். மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் காலர் அணிவிக்கிறார். மிஸ்ஸஸ் சிந்து அழகப்பன் அவர்கள் கடவுள் வாழ்த்து பாட அன்புடன் அழைக்கிறோம்.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா, உன்னருளன்றோ முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
Thank you Rotarian Missus Sindhu Alagappan. தலைவரின் வரவேற்புரையை ஆற்ற சங்கத்தின் புன்னகை அரசி மிஸ்ஸஸ் சுமதி வெங்கடேசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் சங்கத்தின் ஆளுநர் வருகைக்கு வந்திருக்கும் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ராஜன் பாபு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் முதல் பெண்மணி ரொட்டேரியன் சாந்தி ராஜன் பாபு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மாவட்ட செயலாளர் ரொட்டேரியன் பிடிஎல் சங்கர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஆளுநர் நிர்வாகம் ரொட்டேரியன் தரணிவாசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். உதவி ஆளுநர் ரொட்டேரியன் குமரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ரீஜனல் செக்ரட்டரி ரொட்டேரியன் அருளரசி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஜிஜிஆர் ரொட்டேரியன் பத்ரிநாத் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். எங்கள் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பெண்மணிகள், குழந்தைகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். பிற சங்கங்களிலிருந்து வந்திருக்கும் தலைவர்கள், உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். வணக்கம். Thank you.
சங்கத்தினுடைய செயலாளர் அறிக்கை அவற்றை வாசிக்க சங்கத்தின் இரும்பு பெண்மணி ரொட்டேரியன் ரூபா தியாகராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு டிஜி சாரும் அவங்க ஒய்ஃபும் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செக்ரட்டரி சார் சங்கர் சார் வந்திருக்காரு, ஏஜி சார், நம்ம பத்ரி sir, G G R sir, regional secretary அனைவரும் வந்திருக்காங்க. எங்கள் சங்கத்திற்கு ரொம்ப மிகவும் சந்தோஷம். அவர்களை வருக வருக நான் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று செயலாளர் அறிக்கை வாசிக்க வந்துள்ளேன். The Rotary Club of Katpadi successfully organized a series of events during July and August two thousand twenty-four, which included an eye camp for ch- school children, a district level drawing competition, and a movie screening for Rotarians. These events aim to promote health, creativity, and fellowship within the community. Objectives: promote health awareness and education among school children, encourage creativity through a district level drawing competition, strengthen, strengthen fellowship among Rotarians through a social event. Details of the program: Eye camp, school covered, various government school in the region, medical staff involved, doctors and volunteers conducted free eye checkup for school children. Outcome: students identified with vision issues were referred for further treatment and those needed corrective measures received spectacles. District level drawing competition. Participants, students from different schools took part in the competition. Themes, a variety of themes were provided to inspire creativity among the participants. Outcome, awards were given to the top participants and the certificates were presented to all participant- participants, encouraging expression and talent. Movie screening for Rotarians. Venue, Vishnu Theatre.
Film screened. A special movie was screened for Rotarians, providing an opportunity for members to relax and socialize. Highlights. The event server, served and enhanced fellowship and strengthened the bond among Rotarians in a casual and enjoyable setting. Conclusion. The activities organized in July and August were highly successful, furthering the Rotary Club of Katpadi's commitment to community service and engagement. This initiative helped promote health, creativity, and reinforcing the club mission of service above self. Thank you.
நன்றி. இந்த சார்ட்டர்ட் நைட் செலிப்ரேஷனுக்காக கேக் கட்டிங் நடைபெற போகிறது. இதற்கு சங்கத்தின் தூண்களாகிய முன்னாள் தலைவர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சார்ட்டர்டை கொடுத்த ரொட்டேரியன் ஷாம் முராரிலால் அவர்களையும் அன்புடன் முன்னால் அழைக்கிறோம். சங்கம் துவக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை பெண்களுக்கென்று ஒரு தனித்துவத்தை கொடுத்து ரோட்டரியில் பெண்களுக்கென்று ஒரு சங்கம் இருக்குது, பெண்களினுடைய முன்னேற்றத்துக்கென்று இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்நாள் வரைக்கும் எங்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸை கொடுத்து வாய்ப்பை கொடுத்து எங்களை அழகு பார்த்து கொண்டிருக்கும் ரொட்டேரியன் ஜெயபிரகாஷ் அவர்களையும் two thousand twelve to thirteen and thirteen to fourteen president and இப்போவும் எங்களுக்கு ராஜமாதாவாக இருந்து சங்கம் துவக்கப்பட்ட நாளிலிருந்து சங்கத்தினுடைய தாயா எங்களை வழிநடத்துகிற ரொட்டேரியன் மணியம்மா அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். Two thousand fourteen and fifteen president Rotarian Gowri Shankar, two thousand sixteen and seventeen Rotarian Venkatesan, சங்கத்தினுடைய புன்னகை அரசி ரொட்டேரியன் சுமதி வெங்கடேசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ரோட்டரியில் பிளாட்டினம் அவார்டு இவங்களுடைய பீரியட்ல சங்கத்துக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் முப்பத்தாறு குடும்ப கூட்டங்களை இவங்க நடத்தியிருக்காங்க. முதல் முதல் பெண்களை கொண்டு இன்ஸ்டாலேஷன் நிகழ்வு இவங்களுடைய பீரியட்ல தான் ஆரம்பமானது. எல்லாம் உற்சாகமா கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Two thousand seventeen and eighteen Rotarian Thiagarajan மற்றும் சங்கத்தின் இரும்பு பெண்மணி திருமதி ரூபா தியாகராஜன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். District three two three one பிரிந்த நாள் chartered president two thousand seventeen and eighteen ஆண்டு தலைவர் தியாகராஜன் ஆவார். இவர் நூற்றுக்கும் மேற்பட்ட ப்ராஜெக்டுகளை செய்து அந்த ஆண்டின் best club, best president, best secretary அவார்ட்ஸை வாங்கியுள்ளார்கள். Best community development, community health, international service, club service அனைத்து பிரிவுகளிலும் அவார்டுகளை நம் காட்பாடி கிளப்பிற்கு வாங்கி தந்த பெருமை சேர்த்தவர். இவர் தலைவராக இருக்கும்போது Rotary Club of Vellore Angels என்ற சங்கத்தினை உருவாக்கி இன்று நாற்பது உறுப்பினர்கள் கொண்ட சங்கமாக திகழ்கிறது. அதிகமான சமுதாய சேவைகளை ஆல் விமன்ஸ் கிளப்பை உருவாக்கிய பெருமை இவரையே சேரும். ஹார்ட் சர்ஜரி ரெண்டு பேருக்கு சுமார் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் செலவில் சர்ஜரியை செய்து முடித்துள்ளார். எயிட்டீன் அண்ட் நைன்டீன் ரொட்டேரியன் சங்கத்தினுடைய அப்துல் கலாம் கஜேந்திரன் அவர்களையும் மதுரை மீனாட்சி ரொட்டேரியன் மகேஸ்வரி அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். Two thousand eighteen and nineteen president இதுவரை அவருடைய ஒரு வருட காலகட்டத்தில் இருநூற்றி எண்பத்தி ஆறு ப்ராஜெக்ட்களை அவர் செய்து முடித்திருக்கிறார். நாற்பத்தி ரெண்டு குடும்ப கூட்டங்களை செய்து அவர் முடித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது G G R district chairman special education project helping he was helping two lakhs and seventy five thousand rupees in the Thiruvalluvar University. Two thousand twenty one to twenty two district polio chairman ஆகவும் ஆர்ஐ அண்ட் என் போலியோ கோஆர்டினேட்டராகவும் டபிள்யூஜிஎம் அண்ட் ஃபவுண்டனைசிங்கிலிருந்து ஆர்ஐ என் எண்ட் போலியோ குளோபல் ஃபண்டனைசிங்ல coordinator award receive, best service A G அவார்டை அவர் வாங்கியிருக்கிறார். அண்ட் டிஸ்ட்ரிக்ட் ஃபோர் பிளாட்டினம் அவார்ட்ஸை இவர் வாங்கி கொடுத்திருக்கிறார். ஆர்ஐலிருந்து மூன்று பிளாட்டினம் அவார்ட்ஸை ரோட்ராக்ட் இன்ட்ராக்ட் மூலமாக அவர் செய்து கொடுத்திருக்கிறார். எல்லாம் உற்சாகமாக அவர்கள் கரங்களை தட்டலாம். Two thousand nineteen and twenty president Rotarian பிதாமகன், சங்கத்தினுடைய பிதாமகன் ரொட்டேரியன் ரகுநாத ரெட்டி மற்றும் சுகுணாமா இன்றைக்கு உடல் நிலை சரியில்லாத காரணத்தினால் வரவில்லை. அவர்களுடைய மகள் சங்கத்தினுடைய ஜவுளிக்கடை பொம்மை என்று செல்லமாக அழைக்கப்படும் புஜ்ஜி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் தலைவராக ரகுநாத ரெட்டி அவர்கள் இருந்தபோது ஆறு லட்சம் மதிப்பு ரூபாய் தன் சொந்த பணத்தை சமூக சேவைக்காக செலவழித்தார். ஹார்ட் கேம்ப், ஐ கேம்ப் ஆகிய அனைத்தும் அதிகமாக செய்து முடித்திருக்கிறார். கொரோனா காலத்தில் இயலாதவர்களுக்கு உணவும் கொடுத்து உதவி செய்து கிளப்பிற்கு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட அவார்டுகளை டாஸ்லிங் பிரசிடென்டாக இருந்து நம் சங்கத்திற்கு பெருமை சேர்த்தவர். மற்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் அவங்க இருந்த அந்த பீரியட்ல திருமணத்தை நடத்துறது போல அவர்களுக்கு தேவையான எல்லா அஹ், திருமணம் எப்படி நடக்குமோ அது போல அவங்களுக்கு உடை மற்றும் எல்லாமே கொடுத்து கௌரவித்து அஹ், மகிழ்வித்த ஒரு நல்ல டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டிக்கான பிரசிடென்ட் எங்களுடைய பிதாமகன் என்பது சொல்லிக் கொள்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். Two thousand twenty one and twenty two president Rotarian Prabhu அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
டாக்டர் பிரபு சாரும் ஆளினால் அழகுராணியும் இணைந்து நம் சங்கத்திற்கு பெருமை சேர்த்திருக்கார்கள் சேர்த்துள்ளார்கள். One fifty peoples food and shelter for entire year, twenty five students free education month worth rupees thirteen lakhs, festival celebration, flood blood donation camp and free food distribution, health advisory camp, organized rail at college and funded student, medical camps, push cart for the needy people, free eye operation. Thank you.
Two thousand twenty two and twenty three president Rotarian Sujay அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். Imagine President received twenty-two awards, Best President Awards of the Year. R I received for club and more than one fifty eye free operation he conducted, and also he conducted NEET scholarship around three lakhs rupees. Students life-saving educational project worth five lakhs. fifty-five oxygen concentrator he was issuing for the prisons, P H Cs and hospital. During his period, sixty-five lakhs worth he spent for the projects, and his personal projects contribution is sixteen lakhs and fifty thousand. Pride moment for the club during his period is அனைத்து கிளப்புக்கும் சர்வீஸ் ப்ராஜெக்ட் செய்துள்ளார். Thank you. Two thousand twenty three and twenty four president சங்கத்தின் சிங்கம், எங்கள் அனைவருக்கும் வழி வழிகாட்டியா இருக்கக்கூடிய ரொட்டேரியன் எல் மனோகரன் அவர்களையும் அவர்களுடைய மனைவி திருமதி செல்வராணி அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சங்கம் துவங்கின நாள் முதலிருந்து ஜிஎஸ்ஆர் ஆக இருக்கிறார். தங்கள் முன் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா அவார்டுகளும் அவர் பீரியட்ல அவர் வாங்கி கொடுத்தது.
இன்றும் இளமையாய் சங்கத்துக்கென்று உழைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் சிங்கத்திற்காக மறுபடியும் எல்லாரும் கர ஒலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். காட்பாடி ரோட்டரி சங்கம் கோட் படத்தினை திரையிட்டு அதன் மூலமாய் ஃபண்ட் ரைசிங் செய்து Rotary Club of Katpadi charitable ட்ரஸ்டுக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாவை சங்க தலைவர் அறக்கட்டளை தலைவர் ரொட்டேரியன் ஜே ஜெயபிரகாஷ் அவர்களிடத்தில் டிஜி முன்னிலையில் வழங்குகிறார். இன்று சங்கத்திற்கு புதிதாக சேர உள்ள புதிய உறுப்பினரை அறிமுகப்படுத்துகிறோம். புதிய உறுப்பினர் ரொட்டேரியன் சார்லஸ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். நலத்திட்ட உதவிகள். இன்று நலத்திட்டத்தை சங்கத்தினுடைய Rotarian past president Rotarian Gajendran அவர்களும் அவர்களுடைய மனைவி திருமதி மகேஸ்வரி அவர்கள் வீல் சேர் ஒன்றை வழங்குகிறார். திருவளம் பிஹெச்சுக்கு டாக்டர் கவிதா அவர்களோட அவர்களுக்கு டிஜி முன்னிலையில் டிஜியிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நன்றி. மாவட்ட ஆளுநர் அவர்களை அறிமுகம் செய்ய ரொட்டேரியன் குமரன் அவர்களுடைய மனைவி திருமதி விஜயா குமரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ரொட்டேரியன் எம் ராஜன் பாபு அவர்களை அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராஜன் பாபு ரொட்டேரியன் ராஜன் பாபு அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருவண்ணாமலை ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினராக தன்னை இணைத்து கொண்டார். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு சங்க தலைவராக பொறுப்பேற்று நான்ஸ்டாப் கொண்டாட்டம் என்ற கருப்பொருளின் கீழ் வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் இடைவிடாது அவர் தலைமையேற்று நடத்திய நிகழ்ச்சிகள் நானூற்றி இருபது. அதன் விளைவாக அவரின் தலைமைக்கு கிடைத்த அங்கீகாரங்கள் பதினொன்று பதினான்கு மாவட்ட விருதுகளும் ரோட்டரி சர்வதேச தலைவரின் அங்கீகாரமும் கிடைத்தது. ரொட்டேரியன் ராஜன் பாபு அவர்களின் சேவைகள் சங்க எல்லைகளை கடந்து ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன் என பரந்து விரிவடைந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழில் தீபம் பதினேழு மல்டி டிஸ்ட்ரிக்ட் மீட் மீட்டின் தலைவர், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் மாவட்ட இளைஞரணி சேவை இயக்குனர், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்றில் மாவட்ட பப்ளிக் இமேஜ் தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் பெட்ஸ் தலைவர் மற்றும் சங்க பணி இயக்குனர் என இவர் தொட்ட பணிகள் எல்லாம் புதிய பரிமாணங்களில் மிளிர் மிளிர்ந்தது, புதிய சிகரங்களை தொட்டன. அர்ப்பணி அர்ப்பணிப்பு உணர்வுடனான இவரின் இடைவிடாத சேவை இவரை இரு இரு இருபது இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் மாவட்ட ஆளுநராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்க வைத்தது. ரோட்டரி தலைவர்களை உருவாக்கும் ரோட்டரி லீடர்ஷிப் இன்ஸ்டிடியூட்டின் அங்கீகாரம் பெற்ற பயிற்சியாளர் இவர். முப்பத்தி எட்டு புதிய உறுப்பினர்களை ரோட்டரியில் இணைத்து Rotary virtual wall of honour இல் இடம் பிடித்துள்ளார். குளோபல் கிராண்ட் மூலம் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ரூபாய் இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பில் மயக்க மருந்து உபகரணங்கள் மற்றும் கொரோனா காலத்தில் ரூபாய் முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் வெண்டிலேட்டர் உபகரணங்களையும் பெற்றுத் தருவதில் பெரும்பங்கு வகித்தவர் இவர். ரொட்டேரியன் ராஜன் பாபு தனது இளமை காலத்தில் ஜேசிஐ அமைப்பில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு பணியாற்றி வந்தார். ஜேசிஐ இயக்கத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த இவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜேசிஐயில் இந்தியாவின் தேசிய தலைவராக பணியாற்றினார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜேசிஐ சர்வதேச துணைத் தலைவராக ஆசிய பசி பசிபிக் நாடுகளை வழிநடத்தினார். ஜேசிஐ அங்கீகாரம் பெற்ற சர்வதேச பயிற்சியாளரான இவர் எழுநூ எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயிற்சி நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்கள், இளைஞர்கள், தொழில் முனைவோர், சமுதாய தலைவர்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருவண்ணாமலையில் பிறந்த இவர் பொறியியல் பட்டயமும் பட்டமும் பெற்றவர். எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற தனது சொந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியாக பணியாற்றி வருகிறார். அவரது மனைவி ரொட்டேரியன் சாந்தி ராஜன் பாபு திருவண்ணாமலை போல்ஸ் ரோட்டரி சங்கத்தின் தலைவராகவும் ரோவர் ரோட்டரி மாவட்ட முப்பத்திரெண்டு முப்பத்தொன் இரு முப்பத்தி ஒன்னின் இன்ட்ராக்ட் தலைவராக இன்ட்ராக்ட் தலைவராகவும் துணை ஆளுநராகவும் பணியாற்றியுள்ளார். இந்த ரோட்டரி தம்பதியின் தம்பதியரின் ரோட்டரி அறக்கட்டளையின் பெருங்கொடையாளர்கள். இந்த ரோட்டரி தம்பதியரின் மகன் ரொட்டேரியன் விஜய கணேஷ் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். மகள் ரொட்டேரியன் டாக்டர் அக்ஷயா முதுநிலை மருத்துவம் பயின்று வருகிறார். இவர்களை இச்சபைக்கு அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த காட்பாடி சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.